அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருமே மகிழ்ச்சி மகிழ்ச்சின்னு எப்போவுமே மகிழ்ச்சியை தான் அதிகமாக விரும்புகிறோம். அந்த மகிழ்ச்சின்னா என்ன? ஏன் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலையும் எல்லாருமே மகிழ்ச்சியவே தேடிக்கிட்டு இருக்காங்க? நம்ம எல்லாரும் தேடுற அந்த மகிழ்ச்சி எதில் இருக்குது, இல்லை எங்கே கிடைக்கும்? சிற்றின்பம் பேரின்பம் அப்படின்னு இரண்டு வகையான இன்பங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம எல்லாருமே எப்போவுமே மகிழ்ச்சியாகவே வாழணும்னு ஆசைப்படுறோம். இந்த ஆசை சரியா தப்பா? ஏன் ஒவ்வொரு மனுஷனுக்கும் மகிழ்ச்சி தேவைப்படுது? அது இல்லாமல் அவனால் வாழ முடியாதா? எல்லாருமே எப்போவுமே மகிழ்ச்சியாக தான் வாழணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் அதிகமான கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு என்ன காரணம்? நம்ம ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதில் எத்தனை பேர் உண்மையிலேயே வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்க? எப்போவுமே மகிழ்ச்சியாக வாழணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு என்னென்ன கண்டிப்பாக தேவைப்படுது? பணமா, படிப்பா, வசதியா, இல்லை வேறு ஏதாவதா? எல்லாரும் அவங்கவுங்க ஆசைப்பட்ட மாதிரியே மகிழ்ச்சியாகவே வாழணும்னா என்னென்ன பண்ணணும்? வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் மகிழ்ச்சியாகவே வாழ முடியுமா? இதுக்கு முன்னாடி யாராவது இது மாதிரி வாழ்ந்துருக்காங்களா? இல்லை இப்போ யாராச்சும் வாழ்ந்துட்டு இருக்காங்களா அப்படின்லாம் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கா? இந்த மாதிரி உங்கள் மனசில் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு பதில் தெரிஞ்சுக்கணுமா? எங்களுடைய புது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிற இந்த புது யூடியூப் சேனலோட பேர் மகிழ்ச்சி முந்நூற்றி அறுபத்தஞ்சி. நம்ம எல்லாரும் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் மகிழ்ச்சியாகவே வாழ்கிறதுக்கான வழிமுறைகளை தேடி கண்டுபிடிச்சி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். அதனால் எப்போவுமே மகிழ்ச்சியாகவே வாழணும்னு ஆசைப்படுறவங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை பண்ணுங்கள். எங்களுடைய சேனலில் வரக்கூடிய நிகழ்ச்சிகளை பார்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான சரியான வழிமுறைகளை தொடர்ந்து கற்றுக்கங்க. உங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழுங்க, மகிழ்ச்சியோடு வாழுங்க. வெற்றிங்கிறது நம்ம ஆசைப்பட்ட விஷயங்களை அடையிறது, மகிழ்ச்சிங்கிறது அப்படி அடைஞ்ச விஷயங்களை அனுபவித்து வாழ்கிறது. நம்ம அப்படி மகிழ்ச்சியாக வாழலைன்னா நம்ம வாழ்கிறோன்னே சொல்லக்கூடாது. காலத்தை கழிக்கிறோம், இல்லை நாட்களை நகர்த்துறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மகிழ்ச்சியாக வாழ்ந்தாதான் அதுக்கு பேர் வாழ்க்கை. அப்படி வாழ்கிறவங்க மட்டும்தான் வாழ்கிறோன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு எப்படி நம்மளை தயார் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோமா எங்களுடைய அடுத்த காணொலியில். எங்கள் சேனலில் வர நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களையும் உங்கள் மனசில் ஏற்கனவே ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய கேள்விகளையும் உங்களுடைய மேலான கருத்துக்களையும் எங்களுடைய சேனலில் வர்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு குரல் பதிவில் பேசி அனுப்புங்க. வார்த்தையாக டைப் பண்ணி அனுப்ப வேணாம் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.